பிறைவெளி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றுமொரு பிறைவெளி பிரகாசத்தில் பேசுவோம் இலக்கிய நிகழ்வினூடாக இணைந்திருக்கின்றோம். சமூக, கல்வி, கலாசார, பண்பாட்டு, பாரம்பரிய கலை இலக்கிய ஆளுமைகளோடு கலந்துரையாடி அவர்களோட கருத்துக்களை பரிமாறுகின்ற ஒரு கள நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அமையிருக்கின்றது. இன்னும் கூட முக்கியமான ஒரு விடய பரப்பு தொடர்பிலே நாங்கள் பேச இருக்கின்றோம். குறிப்பாக கலையும் இலக்கியமும் மானுடத்தினுடைய வளர்ச்சியின் பரிமாணத்தின் விளைவுகளாக இருப்பதை நாங்கள் காண்கின்றோம். கலை இலக்கியம் காலாகாலமாக மானுட வாழ்வை எவ்வாறு பின்பற்றி வந்திருக்கிறது, அதனுடைய விளைவாக இருக்கிறது என்பது கூட நாங்கள் அவதானிக்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. இலக்கியம் என்கின்ற பெரும் பரப்பிலே, கலை என்கின்ற பெரும் பரப்பிலே கவிதைகள் பெறுகின்ற முக்கியத்துவம் தொடர்பாக நாங்கள் இன்று பேச இருக்கின்றோம். கவிதைகள் என்று வருகின்ற போது சங்க காலத்திலிருந்து இன்றைய பின் பின்னவீன கவிதைகள் வரையாக அது நீண்ட பரிணாமத்தை நீண்ட பரிமாணத்தை கொண்ட ஒன்றாகவே இருந்து வந்திருப்பதையும் நாங்கள் காண்கின்றோம். இந்த பின்புலத்தில் தான் இன்றும் நாங்கள் பேச இருக்கின்றோம். பாரதியார் மிக முக்கியமான நவீன கவிதையினுடைய தொடக்கமாக இருக்கின்றார். சொல் புதிது, பொருள் புதிது, சுவை புதிது, வளம் புதிது, சோதிமிக்க நவகவிதை என்று தொடங்கியவர் பாரதி. பாரதி குறிப்பிட்ட நவகவிதை என்பதிலிருந்து நாம் நவீனத்தை பேசலாம். இன்றைய பிறைவெளியில் கூட நவீன கவிதைகளுடைய பரிமாணம் தொடர்பாகவே கதைக்க இருக்கின்றோம். அதற்காக நாங்கள் முக்கியமான ஒரு ஆளுமையை இன்றைய பிறைவெளிக்காக அழைத்து வந்திருக்கின்றோம். கவிஞர், கவிதை செயற்பாட்டாளர், இலக்கிய செயற்பாட்டாளர், ஒற்றை சொல்லில் அறிமுகப்படுத்தத்தக்க கவிஞர் மேமன் கவி அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் மேமன் கவி அவர்களே. உங்களுடைய வரவு பிறைவெளியை மீண்டும் பிரகாசமாக்குகின்றது. அந்த வகையிலே நவீனம் தொடர்பாக, நவீனம் என்பது நவீன சமூக கட்டமைப்பு, நவீன இலக்கிய போக்குகள் தொடர்பாக எத்தகைய அடிப்படைகளை கொண்டதாக இருக்கின்றது, நவீனம் என்பது யாது என்பது தொடர்பாக முதலிலே சொல்ல வேண்டும்.
நீங்கள் சொன்னீர்கள் நவீன கவிதையை பற்றி பேசும்போது நான் என்னை பொறுத்தவரை நான் என்னென்ன நவீனத்தை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கிடைத்தால்தான் நான் நினைக்கிறேன் இந்த நவீன கவிதையை பற்றி நாங்கள் பேச போகிற இந்த உரையாடலுக்கு சில விரிவான விளக்கங்கள் கிடைக்கும். நவீனம் என்பது, நவீனத்துவம் என்பது கடந்த க இரு மூன்று நூற்றாண்டுகளில் ஏற்பட்ட சமூக அரசியல் மாற்றங்களின் விளைவுதான். அதுதான் நவீனத்துவமாகினது. உதாரணமாக இரண்டு உலகப் போர்கள், மற்றது கைத்தொழில் புரட்சி, அடுத்தது அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி, நிலப்பிரபுத்துவத்தின் வீழ்ச்சி, முதலாளித்துவத்தின் எழுச்சி, இப்படியான பல விஷயங்களால் சமூகங்களில் பல மாற்றங்கள் நடந்தது. இந்த மாற்றங்கள் கலை இலக்கிய இப்ப எல்லா துறைகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தின, பல சிந்தனைகளை புரட்டி போட்டன. ஆனால் அந்த வகையில் நாம் இன்று பேச போவது கலை இலக்கியம் கவிதை என்னும் போது கவிதையில் இந்த மாற்றத்தை என்னன்னாலும் நான் முன்பு ஏற்கனவே குறிப்பிட்டது போல் எல்லா துறையின் சிந்தனை மாற்றத்தை புரட்டி போட்டது என்று சொன்னபோது இந்த கவிதையிலும் கூட இந்த உருவத்திலும் உள்ளடக்கத்திலும் பெரும் மாற்றத்தை கொண்டு வந்தது. அப்ப ஏலவே பேசப்பட்ட நூற்றாண்டுகளுக்கு முன்பு, உதாரணமாக பதினேழாம் நூற்றாண்டு கை தொழில் புரட்சிக்கு முன்னதாக அல்லது அதுக்கு முன்னதாக பேசப்பட்ட விஷயங்களை அல்லாத விஷயங்கள், பேசப்படாத உருவத்திலான விஷயங்கள் இந்த நவீனத்துவத்தினுடைய வழியாக பேசப்பட்டன. அப்படி பேசப்பட்ட போது அதுக்கான வியாக்கியானங்கள் இன்னொரு விஷயம் ஒன்று நடந்தது. இலக்கியம் அதன் உள்ளடக்கம் மட்டுமல்ல, அது உருவமும் மட்டுமல்ல, அது அதை பற்றிய விமர்சனம், அதை பார்க்கின்ற பார்வையிலும் புதிய விஷயங்கள். உதாரணமாக இன்று சமகாலத்தில் படைக்கப்பட்ட இலக்கியங்கள் மீது ஒரு அளவுகோல் கொண்ட ஒருவர் பார்க்கறதுக்கும் பின்பு இன்னொரு பார்வர் பார்க்கறது வித்தியாசம். அதே மாதிரி தான் தம் பழம் இலக்கியங்கள், அது ஆங்கிலத்தில் இருக்கட்டும் தமிழில் இருக்கட்டும், இலக்கியங்களை மீள்வாசிப்பு செய்து புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கிற போக்கும் இந்த நவீனத்துவம் பின் நவீனத்துவம் வரையான வழிகளிலே நமக்கு கிடைத்தது.
உண்மையில் மேமன் கவி அவர்களே, நீங்கள் குறிப்பிடுகின்ற விடயம் சமூக அரசியல் பொருளாதார பண்பாட்டு மாற்றம் இந்த கலை இலக்கியங்களில் எத்தகைய செல்வாக்கை செலுத்தியிருக்கிறது என்பதன் ஊடாக நாங்கள் நவீனத்துக்கு வந்து சேர்கிறோம். நவீனம் பற்றி நீங்கள் கூறுகின்ற போது சொன்னீர்கள், உலகளவில் ஏற்பட்ட பல்வேறுபட்ட மாற்றங்கள் தலைகீழான ஒரு சிந்தனை முறைமையை நவீனத்தில் ஏற்படுத்தியது என்று சொல்லி, நவீன சிறுகதைகளாக இருக்கலாம், நாவலாக இருக்கலாம், அல்லது கலை என்று வருகின்ற போது ஓவியங்களாக கூட இருக்கலாம். நாங்கள் இந்த இடத்தில் கவிதைகள் பற்றி கூறுகின்ற போது நீங்கள் குறிப்பிட்டீர்கள், கவிதையினுடைய உருவம், உள்ளடக்கம், மொழி, அந்த கவிதை இலக்கியம் பற்றிய விமர்சனத்தினுடைய போக்குகள் ஊடாக அது மாற்றமடைந்து வந்த வரலாற்றை பற்றி குறிப்பிட்டீர்கள். குறிப்பாக நவீன கவிதை என்பது உலகளாவிய ரீதியிலே எத்தகைய எழுச்சியை கண்டிருக்கிறது, எங்கிருந்து தொடக்கம் பெறுகிறது என்பது தொடர்பாகவும் நீங்கள் சொல்ல வேண்டும்.
ஓ நான் சொன்ன அற்புத குறிப்பிட்டது போல் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாகவே இந்த பல விஷயங்களின் தாக்கத்தால் தான் அந்த கவிதையின் உள்ளடக்கம் உருவம் மாற்றம் அடைந்தது. இப்ப இதை நான் ஒரு கலை இலக்கியம் என்று சொல்லுகின்ற போது இலக்கியம் கலை, இப்ப கலை என்று சொல்லும்போது ஒரு சின்ன உதாரணம், உங்க சுருக்கமான உதாரணத்தை நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். உதாரணமாக புகைப்பட கருவியின் வருகைக்கு பின் ஓவியம் அந்த வேலையை செய்து கொண்டிருந்தது, அதை அது கைவிட்டது. அதுக்கு பிறகு அது ஓவியம் என்ன செய்தது என்றால் ஒரு காட்சி, ஒரு அனுபவம் ஏற்படுத்துகிற மனத்தாக்கங்களை கோடுகளும் வர்ணங்களிலும் சொல்ல தொடங்கினது. அப்ப பிற்காலத்தில் இந்த படைப்பு பிரதிகளை மீள்வாசிப்பு செய்கின்ற போக்குகள் வந்த போது அதே ஓவிய பிரதி வரலாற்றை திருப்பி பார்த்த போது இங்கு லைட்டிங் என்ற அந்த அடிப்படையில் இந்த போட்டோகிராஃபிக்கு லைட்டிங் என்ற முக்கியம் தானே. அந்த லைட்டிங்கில் செய்யப்பட்ட பரிசோதனை முயற்சிகள் ஏலவே ஓவியத்துறை நடைபெற்றிருக்கின்றன என்பது ரெம்பிராண்ட் போன்ற ஓவியருடைய ஓவியங்களை பார்த்தா.
செய்யப்பட்டது
ஆக இது கவிதையிலும் நடந்தது. இப்போ உதாரணமாக கவிதையில் எப்படி நடந்தது என்றால், இப்போ வால்ட் விட்மன் என்ன செய்தார் என்றால், நிலப்பரப்பு ரீதியாக அவருக்கு வந்து சேர்ந்த இலக்கணத்தை அவர் புறக்கணிக்கிறார் ஒன்று. மற்ற கவிதை இதுவரை கவிதை எப்படி பேசியதோ, எந்த உருவத்தில் பேசியதோ அந்த உருவத்திலிருந்தும் அந்த விஷயங்களிலிருந்து அவர் இப்போ உதாரணமாக ஒரு முதல் ஒரு கவிதை ஒன்றை பற்றி எழுதப்பட்ட கவிதை என்று சொல்வோமே, ஒரு பெண்ணை பற்றி அல்லது ஒரு நிலக்காட்சியை பற்றி. ஆனால் நவீன கவிதை அதெல்லாம் வால்ட் விட்மன் என்று தொடங்குகிறது. ஒரு காட்சி அவருக்கு ஏற்பட்ட மனப்பதிவுகளை சொற் வடிவம் கொடுத்தது. இது நவீன கவிதையின் மிக முக்கியம். முன்பு அதை அப்படியே சொ விவரித்தது, விவரணம். ஆனால் இப்போ நவீன கவிதை என்ன செய்தது, அந்த உணர்ச்சிகளை வார்த்தைகளாக, வர்ணங்களாக, கோடுகளாக தந்தது. அப்ப இது பாரதியுடைய, இப்ப தமிழில் நாங்கள் வரும்போது இது பாரதி, அதை வந்து பாரதி இந்த வால்ட் விட்மனுடைய இந்த காட்சிகளின் தாக்கத்தால் தான் தன்னுடைய வச அந்த அந்த வச கவிதைகளை எழுதினார். அந்த காட்சிகள் என்ற பேர் காட்சி, அவள காட்சி, ஆ அவள காட்சிகள் என்று இந்த வால்ட் விட்மன் காட்சிகள் என்று சொல்லவில்லை.
அவருடைய காட்சிகள்,
அவள் அந்த புள்ளி நிதழ் தொகுதியில் பார்த்தால் அத்தகைய பாணியான கவிதை. அதுக்கு பிறகு தம் அந்த பாரதி அந்த அந்த தாக்கத்தை ஆக உலகத்தில் இந்த கவிதை நவீனத்தின் பாற்பட்டு புதிய உருவம், புதிய உள்ளடக்கம், இந்த கவிதையும் உலக கவிதையும், உலக Tamil பிறகு வருவோம், உலக கவிதையில இந்த மாற்றம் வந்து தான் தமிழுக்கு வந்தது.
ஆம், இது முக்கியமான ஒரு விடயம். வால்ட் விட்மன் எப்படி அதை தொடங்கி வைக்கிறார் என்பது அதிலே காட்சி பெறுகின்ற முக்கியம். கவிதையிலே காட்சியை பற்றி சொல்லுகின்ற போது சொல்வார்கள், சங்க காலத்திலும் இதை நாங்கள் காண்கிறோம். சங்க காலத்திலே கருப்பொருளிலிருந்து இந்த காட்சி மையம் தொடங்குகிறது, முற்றுருவ பாங்கல் எல்லாம் கூறுகிறார்கள். இந்த நவீன கவிதையில் காட்சி எவ்வாறு முக்கியத்துவம் பெறுகிறது என்பது பற்றி சொன்னீர்கள். தமிழில் பொதுவாக இந்த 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 நவீன செயற்பாடுகள் உள்ளீர்ப்பு எப்படி வந்திருக்கிறது, பாரதியிலிருந்து தொடர்ந்து இருக்கிறது என்பதை பற்றி.
நான் சொன்னேன் பார இப்போ இதுக்கு முன்பு இன்னும் திருப்பி கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்குது. என்னன்னா, இந்த நவீனத்துவத்தில அந்த கவிதை வளர்ச்சிக்குள் எப்படி வால்ட் விட்மன் கவ காட்சிகள் படிமங்கள் வசன கவிதைக்கு வாராரோ, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் ரெண்டு உலக போராளெல்லாம் முடிஞ்ச பிறகு வால்ட் விட்மன் சாரி எஸ்ரா பவுண்டும் டி எஸ் எலியட்டும் என்ன செய்கிறார்கள், பதினேழாம் நூற்றாண்டில் தோன்றிய ஹைக்கூ கிட்டிருந்து கடன் எடுக்கிறார்கள். ஒரு வகையில் சொல்லப்போனால் அந்த படிம இயக்கத்தை அவர்கள் உருவாக்கிய போது புது கவிதை ஆங்கிலத்தில் உருவாக்கியதற்கு ஒரு மிகப்பெரிய உந்துதலாக ஹைக்கூலோட படிமங்கள் தான் அவங்களுக்கு பயன்பட்டன. ஆகவே இந்த விஷயங்கள் அப்படியே வந்து தமிழுக்கு வரும்போதும் பாரதியாரே இந்த வால்ட் விட்மனை மட்டுமல்ல, இந்த ஹைக்கூ கவிஞரை பற்றியும் கவிஞர்களை பற்றியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல சுதேசமித்திரம் எழுதி. அப்ப பாரதிக்கு உலக நவீன இலக்கியத்தை பற்றி ஒரு பிரக்ஞை இருந்ததனால்தான் அவன் தமிழின் நவ கவிதையாகவும் நவ கவிஞனாகவும் க கண்டு கொள்ளப்பட்டான் என்றது மிக முக்கியம். அதுக்கு பிறகு வர்றது பிச்சமூர்த்தி. அதாவது அதை நாங்கள் அந்த எழுத்து இயக்கம். ஆனால் அந்த நடுவில் ஒரு பிச்சைமூர்த்தியில இந்த வால்விட்மனுடைய காட்சிகளால் உந்தப்பட்ட அவரும் அந்த ஸ்டைலில் எழுதுகிறார். பிறகு அவர் எழுத்து இயக்கம் தோன்றுகிறது. விமர்சனத்துக்கென்று உருவாக்கப்பட்ட அந்த எழுத்து பத்திரிகையில் அவர் புது கவிதை இயக்கமாக சீசு செல்லப்பா மாற்றுகிறார். அப்பொழுது பிச்சைமூர்த்தி இணைகிறார். கடந்த பிறகு ஒரு நீ அது உங்களுக்கு அவருடைய கவிதைகள் அடங்கின தொகுப்பாக புது குரல்கள் வருகிறது. புதிய குரல்களாக அதை சொல்ல, ஏன்னா அந்த தொகுப்புக்கு அவர் சீசு செல்லப்பா புது குரல்கள் வச்சதே அன்ற இது சிக்ஸ்டீஸ் ஃபிஃப்டிஸ்கள் அப்பவே அந்த புது குரல்களாக அதை இனங்காணப்பட்டு Tamil கவிதைக்கு ஒரு பரிமாற்று.
அறுபதுகள்
அது அப்புறம் உள்ளடக்கம் அதுக்குரிய அரசியலெல்லாம் வேறு விஷயம். ஆனால் அது ஒரு புதுசாகத்தான் இருந்தது.
புது குரல்கள், அந்த பெயரே புதிய கவிதைகளுடைய ஒரு தோற்றத்தை எழுத்து செய்திருக்கிறது.
நிச்சயமா.
இந்த சிறு சஞ்சிகை சூழலும் கவிதை சூழலும் பிச்சமூர்த்தி முதலாக பல்வேறுபட்ட கவிஞர்களை கொண்டு வந்தது.
ஆகவே
அதன் பின்னால் வானம்பாடிகள் இந்த இடத்தில் எழுச்சி பெறுகிறார்கள்.
இப்போ ஆ இப்போ என்னென்னால் இங்கே நான் சொன்ன சோசியல், அதாவது ஒரு சமூக வளர்ச்சின்னு வரும்போது இது வானம்பாடி அந்த எழுத்து சஞ்சிகை. பிறகு வானம்பாடி வருது. வானம்பாடி என்னென்றால் சர்வதேசிய ஆங்கில கல்வி மரமையின் மூலம்தான் இந்த எழுத்து சஞ்சிகையின் வழியாக புது கவிதை இயக்கம் வளர்கிறது. அப்ப அவருடைய கவிதைகளில் ஒரு தனி மனித இதுகள், மனக்குழப்பங்கள், மனோரதிய பிரச்சனை ஏன் அது வந்தது என்று நாங்கள் கேட்டு பார்த்தோம் என்றால் ரெண்டு விஷயம். அது அந்த இவங்களுக்குள்ள இருந்து வந்து ரெண்டு விஷயம். இந்த பத்தொன்பது இந்த எக்ஸ்ட்ரா பவுண்ட் டிஎஸ் எலியட் போன்றவர்களுடைய கவிதையின் தாக்கத்தால், ஆங்கில கல்வி முறைமையின் தாக்கத்தால் தான் இவர்கள் இந்த புது கவிதை இயக்கத்தை கொண்டு வருகிறார்கள். அதில் ஒன்றை அவர்கள் கொண்டு வருகிறார்கள். இரண்டாம் உலகப் போர்கள் ஏற்படுத்தின நெருக்கடிகள், மனோ குழப்பங்கள் எல்லாம் டிஎஸ் எலியட் போன்றவர் எழுதினார். அவர் டிஎஸ் எலியட் வெஸ்ட் வேஸ்ட் நிலம் பால் நிலம் என்று ஒரு நீண்ட கவிதை எழுதினார். இதே தாக்கத்தை தான் நரகம் என்று சீவன் மணி என்று எழுத்து இதில் எழுதுகிறார்.
மணி எழுதினார்,
ஸோ இதுகள் ஒரு காரணம். இன்னொரு காரணம் இருக்கு. எழுத்து கா எழுத்து காலத்து கவிதைகளில் உள்ள சமூக முரண்பாடு, what call it, மன குழப்பங்கள் எல்லாம், நெருக்கடி, அந்நியமாகுதல் எல்லாம் தன்மை ஏன் வந்தது என்றால், அறுபதுகளிலே ஐம்பதுகளின் இறுதி அறுபதுகளிலே தமிழகத்திலே ஏற்பட்ட திராவிட எழுச்சியின் காரணம் எழுச்சியானது இந்த எழுத்து சமூகத்தை சார்ந்தவர்களின் சமூகத்தை நெருக்கடிக்குள் ஆளாக்கியது. ஆகவே அவர்கள் அந்த நெருக்கடியும் அவர்கள் இல்லை. ஆக அவருடைய கவிதைகள் இந்த, ஆனால் அவர்கள் பின் நவீனத்துவத்தின் முன்னோடிகள் தான். நவீனத்துவத்தை கொண்டு வந்த பாரதிக்கு அடுத்தது அவர்களை நாம் சொல்லலாம்.
கொண்டு வந்தார்.
அதை நாங்கள் ஆனால் அது உள்ளடக்கத்தில் அது எங்களுக்கு அது ஏன் இப்போ பிற்காலத்தில் இடதுசாரி விமர்சகர்கள் இந்த எழுத்துக்கால கவிதைகளை பற்றி ஒரு விமர்சனம் சொன்னார்கள். மனக்குழப்பங்கள் ஏன் அது இருந்தது என்பதை கொஞ்சம் விளக்கமாக நாங்கள் நின்று பார்க்கிறோம். இது இப்போ வரும் வாசிப்பு செய்யும் போதுதான் அவர்கள் ஏன் அதை அப்படி பாடினார்கள் என்றதை தெரிஞ்சு, அது தமிழில் ஒரு நவீனத்துவத்தை கொண்டு வருவது. அவர்கள் சிறுகதை, கவிதை, நாவல் எல்லாத்துலேயும் இந்த ஓரளவு பாரதி இந்த எழுத்து இயக்கத்தோட விமர்சனத்து முறைமை, புதிய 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 முறைமைகள் எல்லாம் சி சு செல்லப்பா போன்றவர் அந்த நாளிலேயே எழுத்து சஞ்சிகையிலே புதிய விமர்சன முறைகளால் இலக்கியங்களை, அதாவது பழந்தமிழ் இலக்கியத்தை பார்த்ததை விட கூட நவீன இலக்கியங்களை லாசாராவின் படைப்புகள் அப்படி இப்படி என்று. ஆகவே அந்த எல்லாவற்றுக்கும் நவீன இலக்கியம் தமிழில் வளர்வதற்கும் கவிதை வளர்வதற்கும் கவிதை விமர்சனம் வளர்வதற்கும் சு சி செல்லப்பாவுடைய இந்த எழுத்து இயக்கத்தின் முக்கிய காரணம்.
எழுத்து பாரம்பரியம் காரணமாக இருந்திருக்கிறது. மிக முக்கியமான விடயம், வானம்பாடிகளுக்கு பிறகு தமிழில் இன்னொரு மாற்றம் ஏற்படுது. கவிதையினுடைய போக்குகள் உருவத்திலும் உள்ளடக்கத்திலும் கால ஓட்டத்திலும் மாற்றம் பெற்று வந்திருக்கிறது.
ஆஹ் அது என்னென்றால், இப்போ உதாரணமாக வானம்பாடி இயக்கத்தை பற்றி நாங்கள் பேச வேண்டும். இப்போ வானம்பாடி இயக்கத்தின் வருகையை யாரு, இந்த வானம்பாடி இயக்க கவிஞர்கள் யார் என்றால், புனேற்பாங்கான கவிதை துறையில் ஏற்பட்ட திராவிட இலக்கிய திராவிட கவிதை இயக்கத்தை சார்ந்த கவிஞர்களால் உருவாக்கப்பட்டவர்கள். அவர்கள் என்ன செய்தார்கள், அவருடைய மொழி இப்ப எழுத்து எழுத்துக்கால எழு இலக்கியத்தில் வடமொழி சொற் பிரயோகங்கள் தாக்கங்கள் இருந்தது. அதே மாதிரி இவர்கள் இதை வைத்துக்கொண்டு இப்ப அதில் அக்கினி புஷ்பங்கள் அப்படி இப்படின்னு எல்லாம் வச்சு கொண்டும், ஆனால் அவர்களுக்கு ஒரு தேவை வந்தது. அந்த காலகட்டத்தில் சமூக அரசியல் விமர்சனம் செய்ய வேண்டியது இருந்தது. தேச தேசப்பிதாவின் திருப்பாடலின் அஞ்சலி முதல் கொண்டு ரோடு, இது எல்லா வகையான அந்த வானம்பாடி கவிஞருடைய எல்லா கவிதைகள் சமூக விமர்சன அரசியல் விமர்சனம். அது ஒரு நல்ல தன்மையா இருந்தது. அதாவது ஜனரஞ்சகப்படுத்தியது என்று சொன்னாலும் அந்த உள்ளடக்கத்து ரீதியாக உருவத்திலேயும் சில நேரத்தில் அதை ரொமான்டிக் பாணியாக இருந்தது என்று சொல்லப்பட்டது. ஆனாலும் உள்ளடக்கத்தில் வானம்பாடி இந்த வருகையும் அது சொல்ல அது பேசிய விஷயமும் மிக முக்கியம். ஆக அது ஒரு காரணம். அந்த ஒரு போக்கால் தான் கவி நவீன கவிதையின் அம்சங்கள், இது பிரிவுகள். அதாவது இப்போ எப்படி வானம்பாடி இந்த எழுத்து காலத்துக்குள்ள எழு இயக்கத்துக்குள்ள உள்ளடக்கம் எப்படி இருந்ததோ அதுவே அடுத்த கட்டமாக வானம்பாடி கவிஞர்களுடைய கவிதையின் உள்ளடக்கம் ஒரு அதில் பிறகு பிற்காலத்தில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த வானம்பாடி கவிஞர்களுடைய கவிதை உருவத்திலே ஒரு இலகுத்தன்மையும் ஒரு இது ஒரு தன்மை இருந்த போது நாள் வந்த வினை என்னவென்றால், பிற்காலத்தில் எல்லாருமே துணுக்கு கவிதைகள் எழுதுகிற அளவுக்கு ஒரு வழிவகுத்து விட்டது.
ஜனரஞ்ச போக்கான பார்வை,
அவ்வளவுதான்.
இது மிக முக்கியமான ஒரு விடயம். குறிப்பாக இருபதாம் நூற்றாண்டுடைய பிற்பகுதியில் கவிதையினுடைய மொழி பெருமளவு செல்வாக்கு தொட பெறத் தொடங்கியதாக கருதலாம். ஆகவே நவீன கவிதையில் உருவம் உள்ளடக்கம் என்று வருகின்ற போது உருவத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்ற அந்த மொழி, மொழியினுடைய செழுமை அல்லது மொழியினுடைய அந்த ஸ்திரத்தன்மை அல்லது மொழியினுடைய காத்திரம் கவிதைக்குள் பெரிய ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியது என்று கூட சொல்லலாம்.
ஓ, இது நிச்சயமாக இது ஒரு விஷயம். நான் அப்பொழுது சொன்னேன், இந்த நூற்றாண்டுகளில் பல விதங்கள் மாற்றங்கள் நடந்தது என்று சொன்னோம். அதில் இந்த சசூர் அண்ட் சாம்ஸ்கி மாதிரி முதல் கொண்டு எல்லாருமே மொழியியல் துறையில் ஏற்பட்ட மாற்றங்கள். முன்பு மொழி என்பது ஒரு தகவலை மட்டும் சொல்லுகின்ற விஷயமாக இருந்தது. ஆனால் பிறகு அந்த மொழியானது இன்னொரு விஷயத்தையும் செய்கிறது, அதாவது கலாச்சார விழுமியங்களையும் இடம்பெற செய்கிறது மொழி. இப்போ நான் இப்போ உதாரணமாக இந்த மொழிபெயர்ப்பு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த விஷயம் வரும். அதாவது ஒருவர் ஒரு ஒரு பைன் மரங்கள் என்று எழுதுகிறார் என்றால் அவர் அந்த கவிஞர் யாரை நோக்கி அவர் எழுதியிருப்பார், எந்த மொழியில் எழுதினாரோ அந்த மொழி சமூகத்தை நோக்கி எழுதியிருப்பார். அப்ப அந்த பைன் மரங்கள் அங்க இருக்க ஏற்படுத்துகிற தாக்கமும் அதே மொழிபெயர்ப்பில் பயன் மரங்களை பற்றி நான் படிக்கும்போது அது எனக்கு தாக்கத்தை வேறுமா. ஆக மொழி மிக முக்கியம். இப்ப நவீன கவிதையினுடைய மிகப்பெரிய முக்கியம் மொழி செழுமை, சொற்சிக்கனம். இப்ப ஹைக்கூடைய நோக்கமே நான் மூன்று வரிகள் என்று சும்மா இவர்கள் சொல்றலாமா, மூணு வரி அல்ல, அது ஒரு மிகவும் காத்திரமான மூன்று வரிகள். அந்த மூணு ரெண்டு வரிகள் ஒரு அனுபவத்தை சொல்ல மூணு.
மூன்றாவது
ஆகவே மொழி என்பது மிக முக்கியம். அதில் ஏற்பட்ட மாற்றங்களாலும் கூட இந்த நவீன கவிதைகள் கவிதைகள் Tamil அதெல்லாம் தமிழுக்கு வந்து சேர்ந்த போது தமிழ்லையும் பல மாற்றங்கள் நடந்தது. அதை ஒரு கைவசப்படாத சில எல்லாருக்குமே கைவசப்பட முடியாத ஒரு மொழி வெளிப்பாடு நிச்சயமாக இந்த நவீன கவிஞர்களிடம் வந்திருக்கிறது.
இன்னும் ஒரு விடயம் பற்றி பேசுவார்கள். நவீன கவிதை குறித்து பேசுகின்ற போது, தமிழில் பேசுகின்ற போது, தமிழக கவிதைகளோடு ஈழத்து கவிதைகள் என்று பார்க்கின்ற போது ஈழத்து கவிதைகளில் இந்த நவீன பாய்ச்சல் பெருமானம் பெறுவதற்கு என்ன வேறுபாடுகள் இருந்திருக்கின்றன அல்லது வாழ்வியல் அனுபவங்கள் எப்படி இருந்திருக்கின்றன
நிச்சயமாக ஓ நிச்சயமாக ஒரு காலத்துக்கு பிற்காலத்தில் என்ன நடக்கிறது என்றால், கவிதை என்பது இலக்கியம் என்பது இன்பம் தரும் ஒரு விஷயம் என்றது முருகியல் இன்பம்.
பார்க்கப்பட்டது.
ஆனால் அது பிழை. இலக்கியம் என்பது பல விஷயங்கள், பல சோகங்கள், பல வரலாறுகள் சொல்லுகின்ற இது வடிவம். ஸோ அதில் கவிதையும் ஒன்று. பிற்காலத்தில் என்ன நடந்தது என்றால், பாரதியுடன் தொடங்குகிற ஒரு விஷயம்தான் அதை நான் சொல்வேன். அது பிற்காலத்தில் எப்படின்னா, காலனித்துவத்துக்கு எதிரான கவிதை இயக்கம், அவனுடைய இயக்கம், அதிலிருந்து பின்காலனி வரை காட்டியான விஷயத்தின இனங்களின் போராட்டங்கள், போராட்டமான கவிதை, போராட்ட கவிதை, போய் பிலசீனம், க கருப்பின மக்கள். ஆகவே அது கவிதையை போக்கே மாற்றி விட்டுச்சு. அப்ப அதுல போராட்ட கவிதையாக, அந்த போ போராட்டத்தின் ஆயுதமாக கவிதை மாறிடுச்சு, அரசியல் ஆயுதமாக. அந்த வகையிலே பலஸ்தீனம் எல்லா இப்ப முன்பு உலகத்திலே ஆங்கில மொழி வழியாக எழுதப்பட்ட அது போராட்ட கவிதை உட்பட, பிறகு அதே மொழிபெயர்ப்பு வழியாக நமக்கு கிடைத்த போது அந்தந்த மொழியிலே அந்த மாற்றங்கள். இப்ப இலங்கை மக்கள், Tamil மக்களுடைய அனுபவங்கள், இந்த போராட்ட விஷயத்தை தான் பேசணும் என்ற ஒரு தேவை இருந்துச்சு. ஆனால் அவங்கக்கிட்ட உருவம் இருக்கல கவிதை தான். ஆனால் தமிழ்நாட்டில் இப்படியான ஒரு போர் சூழலோ ஒரு நெருக்கடியோ சமூக நெருக்கடியோ ஏற்படாமல் வேறு வழியான சமூக நெருக்கடிகள் வந்தன. அப்ப அவர் என்ன செஞ்சார் என்றா, அவர்கள் என்ன செய்தார்கள் என்றா, அந்த போராட்டத்தை தங்களுடைய விஷயங்கள், இப்ப தமிழ்நாட்டிலிருந்து வேறு விதமான போராட்டம், இடதுசாரி இயக்கங்களின் போராட்டம், அதுல தலி தலித்திய போராட்டம், இப்படி வேறு சமூக போராட்டம் எப்படியோ கவிதை ஒரு பெரிய ஆயுதமாக மாறிய யுகம் இது. அதாவது அரசியல், சமூக அரசியல் போராட்டத்துக்கான ஒரு பெரும் ஆயுதமாக இன்றைய கவிதை மாறி இருக்கிறது என்பதுதான் முக்கியம். அந்த நவீன கவிதையின் மிக சிறப்பு, அந்த கவிதை சமூக அரசியல் ஆயுதமாக, வெப்பன்ஸாக மாறியது.
இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கை கவிதைகளுடைய போக்குகள் செய்யுளில் தொடங்கி இருக்கிறது, மரபு கவிதை எழுதப்பட்டிருக்கின்றன, நவீன கவிதை கட்டத்துக்குள் நாங்கள் வந்து சேர்ந்திருக்கிறோம். பிறகு நவீனம் கடந்த அல்லது பின்னவீனம் தொடர்பாகவும் நாங்கள் பேசுகின்றோம். ஈழத்திலே நவீன கவிதையினுடைய தொடக்கமாக இந்த காலத்தை காணலாம். அதற்கு பின்புலமாக என்ன இருந்தது? அந்த கவிதைகளில் ஏனைய கவிதைகளிலிருந்து எத்தகைய வேறுபாடுகளை நாங்கள் காணலாம்?
நிச்சயமாக ஈழத்து நவீன கவிதையை பாரதி இந்த எழுத்து சஞ்சிகையின் தாக்கம் அங்கே அதிகமாக இருக்கவில்லை. பாரதி வழியான தாக்கம் கூட இருந்தது இலங்கை. பாரதி தான், இப்ப பாரதிதாசன் கூட இல்லை, பாரதி வழியாக தாக்கங்கள் தான். அப்படி இருந்த போது அந்த இலங்கையில் Tamil பேசும் மக்கள் சந்தித்த நெருக்கடிகளை அவர்கள் சொல்ல வேண்டிய ஒரு தேவை, அதுக்கு ஒரு மொழி தேவையா இருந்துச்சு. அப்ப பாரதி ஒரு மரபு கவிஞர். ஆனால் மரபு கவிதையிலே ஆனால் என்ன ஆபத்து வந்தது என்றால், Tamil பேசும் மக்கள் சந்தித்த அந்த இன்னல்களை பேசுவதற்கான மரபு கவிதைகளும் வந்தன. அந்த மரபு கவிதைகளுக்கும் எண்பதுகளுக்கு பின் வந்த மரணத்தில் வாழ்வோம் தொகுதியில் இருந்த கவிதைகளுக்கும் என்ன வித்தியாசம் என்றதை நாங்கள் பார்த்தால் தெரியும். அந்த கவிதை எவ்வாறு போராட்ட கருவியாக மாறுகிறது, எவ்வாறு கோஷமாக மாறுகிறது, எவ்வாறு பிரசாரமாக மாறுகிறது என்று தெரியும். ஆகவே இலங்கையில் நிச்சயமாக கவிதை இன்னொரு பரிணாமத்துக்கு போய்விட்டது. ஏன்னா அது அந்த அந்த கவிதை சார்ந்த சமூகம் இருக்கிறது, அது சந்திச்ச விஷயங்கள் அவங்களுக்கு என்ற ஒரு கவிதை, அதிலும் குறிப்பாக கருப்பின மக்களுடைய, பெலஸ்தீன மக்களுடைய போராட்ட கவிதைகளின் மொழிபெயர்ப்பு இங்கு தமிழுக்கு நமக்கு கிடைத்த நூமான் போன்ற பல பேர்களால், பேராசிரியர் நூமான் போன்றவர்களால் கிடைக்கும்.
வந்தது.
ஸோ இந்த இலங்கையுடைய இது இன்னொரு விஷயமும் இருக்கா, இன்னொரு விஷயமும் இருக்கு. என்னன்னா, நான் சொல்லியிருக்கேன், சமூக அரசியல் மாற்றங்கள் தான் அதை தாக்கும். இலங்கை Tamil பேசும் மக்கள் சந்தித்த சமூக அரசியல் நிலவரங்களை தமிழக மக்கள் சந்திக்கவில்லை. அப்ப அவங்களுடைய கவிதை வெறும் அந்த ஒரு இடத்துல நவீன கவிதைக்கு என்று சொல்லுகின்ற விஷயங்களுக்கு ஒரு இடையில வந்த இப்ப கசடர வர அந்த சிறு சஞ்சிகள் உள்ள எழுத்து சஞ்சிகள்னா நீட்சியாக
வாழ்வியல் பற்றிய வேறு விதமான நுண்ணிய பார்வைகள் கொண்டவைகளாக அந்த கவிதைகள் இருந்தன.
அவ்வளவுதான். ஆனால் அதில் இருக்கு அந்தரங்கமான வாழ்க்கை அதெல்லாம்.
ம்.
ஆனால் இந்த போராட்டம், வாழ்க்கை என்ற அந்த விஷயம், இந்த போர் என்ற சூழல், அகதி வாழ்வு, இப்படியெல்லாம் என்பது இலங்கை சூழலில் தான் இருந்தது. அப்ப அவர்களுடைய கவிதை ஒரு வித்தியாசமான ட்ரெக்கில் தான். ஆனால் இப்போ உதாரணமாக தனி மனித ரீதியாக நீங்கள் சொன்னது போல் அந்த அக ரீதியாக ஏற்பட்ட மன நெருக்கடிகள், காதலாக இருக்கட்டும், குடும்ப உறவுகள், அதுகளெல்லாம் எழுதப்படுகிறது, அதை நான் மறுப்பதற்கிறேன். ஆனால் இந்த அரசியல் சமூக அங்க இடதுசாரி இயக்கங்கள், தலித் இயக்கங்கள், பெண்ணிய இயக்கங்கள், அந்த மாதிரி இங்கேயும் எழுதப்படுகிறது,
சாதியம் சார்ந்த
தனியார் இதெல்லாம் இருக்கு. ஆனால் மிகப்பெரிய ட்ரெக்காக, பெரிய ஒரு போக்காக இலங்கையுடைய கவிதைத்துறை, அதுதான் சொன்னேன், தமிழில் கவிதையில் இச்சை வரை ஒலிக்காத குரல்கள் முன்னோடிகளாக இலங்கை Tamil கவிதைகள் தான் அமைந்தது என்பதுதான் முக்கியம். நவீன கவிதையிலே இதுவரை ஒலிக்காத குரல்கள் இலங்கை கவிதை குரலில் ஒலிக்கிறது.
உண்மையாக இலங்கையினுடைய நவீன குரல்கள் நவீன கவிதைகளுக்கான காரணமாக இருந்தது. நவீனம் பின்னவீனம் அல்லது நவீனம் கடந்து என்கின்ற சொல்லாடல் என்று பிரபல்யம் பெற்றதாக இருக்கின்றது.
ஓ ஓ நிச்சயமாக இப்போ நான் அந்த நவீனத்தினுடைய பரிணாம வளர்ச்சியாகவும் சில சில தன்மைகளை கொண்டதாகத்தான் நான் பின்னவீனத்தை பார்க்கிறேன்.
இதனை எப்படி நாங்கள் வேறுபடுத்தியே பார்க்கலாம்?
எப்படின்னா மறுவாசிப்பு செய்தல், அடுத்ததாக அந்த அதனுடைய அரசியல், வாசிப்பின் அரசியல், வாசிப்பின் அரசியல், அப்படி இப்படியான விஷயங்கள் இருந்தது. அதையெல்லாம் நவீனத்துவம் கொண்டு வந்த போது இன்னும் மேலும் ஒரு பின்னவீனத்துவம் என்ன செய்தது? நான் பின்னவீனத்துவம் கொண்டு வந்த கோட்பாடுகள் வழியாகத்தான் நான் எப்போதுமே இலக்கியங்களை பார்க்கலாம். உதாரணமாக இந்த கோட்பாடுகள் கட்டுடைத்தல், மறு அந்த கட்டுடைத்தல் போன்ற பின் அமைப்பில் அமைப்பில் போன்ற விஷயங்கள் என்ன இருந்தது என்றால், அந்த கவிதைக்கு இதுவரை அது ஒரு பிரதிக்கு இருந்த அரசியல் மாறிடுச்சு. கட்டுடைச்சு பார்த்தா இது பெண்களுக்கான பெண்களுக்கான பிரதி என்று ஒன்று முன் வைக்கப்படுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்களேன், நவீனத்துவ சிந்தனை உண்டு. ஆனால் கட்டுடைத்து பார்த்தால் அது பெண்ணுக்கு எதிரான ஒரு பிரதி.
வேறு பிரச்சனை
இது இந்த முறைமைகளை கொண்டு வந்ததில் பின்னவீனத்துவம் முக்கியத்துவம் பெறுகிறது. அதாவது மார்க்சிசம் ஏற்கனவே சொன்னது எல்லாத்தையும் சந்தேகி, ஆனா இது இதுவும் அதை தான் சொல்றது. ஆனா பின்னவீனத்துவத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்னென்றால், எல்லாத்தையும் நிராகரித்து விடுவதன் மூலம் எந்த இடத்திலிருந்து நாம இயங்குகிறது என்ற ஒரு குழப்பம் வரும். எல்லாத்தையும் நிராகரித்தல் என்பது சரிதான், எல்லாத்தையும் விமர்சித்தல் என்றது சரி, எல்லாத்தையும் நிராகரித்து விடுதல் என்பதனால அதை எந்த தளத்திலிருந்து நாம் அதை பேசுறது அப்படி ஒரு விஷயம் இருக்கு. ஆகவே பின்னவீனத்துவம் வருகையில் சில நல்ல பண்புகள் இருக்கின்றன. அதை நாம் இப்ப பின்காலனியும் இந்த எட்வர்ட் சைட் போன்றவர்கள் என்ன சொன்னார்கள், பின் நவீனத்துக்கிட்டிருந்த சில விஷயங்கள் முத்து மோகன் நம்ம தமிழ்நாட்டு சூழலை அதுக்குள்ள நல்ல விஷயங்களை கொண்டு நம்மளோட விஷயங்களை ரீ இது பில்ட் பண்றது அல்லது மீள் வாசிப்பு செய்து. ஆகவே எல்லா துறையிலும் நான் இது நான் கவிதையை பற்றி பேசுவதனால் ஒரு ஒரு குறுகிய காலத்தில் என்றால் பேச இந்த எத்தனை மாற்றங்களும் நிச்சயமாக கலை இலக்கியங்கள் சமூக அதாவது உதாரணமாக பின்னவீனத்தோட கட்டிடக்கலையிலேயே அதனுடைய ஆரம்பத்தை பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அப்ப நிச்சயமாக இந்த இலக்கியங்கள், ஆனால் நான் அடிக்கோடிட்டு சொல்லுகின்ற ஒரு விஷயம்தான், நவீனத்துவ கவிதைகளில் ஒன்றான கவிதை கவிதையின் அரசியல் ஆயுதமாக கவிதை மாறுகின்ற அந்த பண்பின் முன்னோடியாக இலங்கை கவிதை துறையில் தான் இருக்கு.
உண்மையில் மிக முக்கியமான விடயங்கள் தொடர்பாக நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம். கவிதை என்பது காலத்தினுடைய வெட்டுமுகமாக இருக்கிறது, அது ஒரு நதியோட்டமாக இருக்கிறது, வாழ்வை செதுக்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. நவீன கவிதை புது கவிதை பற்றி சொல்லுகின்ற போது அந்த புது கவிதை பற்றி சொல்கின்ற போது சொல்வார்கள், அதனுடைய உருவம் பற்றி சொல்கிற போது நீரை பற்றி சொல்வார்கள், நீரை என்று சொல்வார்கள்,
ஆம், எஸ்ரா பவுண்ட் சொன்னார், நீரை எந்த பாத்திரத்தில் நாம் ஊற்றுகிறோமோ அந்த பாத்திரத்தின் வடிவத்தை நீர் பெற்றுக்கொள்ளும்.
அந்த பாத்திரத்தின் வடிவத்தை பெற்றுக்கொள்ளும் என்று சொல்கின்றது போன்றுதான்
அதாவது இதில் மீனிங் என்னவென்றால் உள்ளடக்கம் உருவத்தை தரும்.
நிச்சயமாக தமிழில் கவிதை என்பது உருவம் உள்ளடக்கம் சார்ந்து சங்க காலத்திலிருந்தே ஒரு பல்வேறுபட்ட பரிமாண மாற்றங்களை கண்டு ஒரு வளர்ச்சி போக்கை கொண்டிருக்கிறது. நாங்கள் அதை ஒரு நதியோட்டம் என்று சொல்வோம். நதி வளைந்து நெளிந்து ஓடுவது போல கவிதை ஓடிக்கொண்டிருக்கிறது. தமிழில் அது ஓடிக்கொண்டிருக்கிறது, ஈழத்தில் அந்த கவிதை ஓடிக்கொண்டிருக்கிறது. புறம்பாக பல கிளை நதிகளும் வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றன.
நிச்சயம்
இறுதியாக மேமன் கவி அவர்களே உங்களிடம் கேட்க வேண்டும், மிக ஆழமான நவீன கவிதை குறித்த பல்வேறுபட்ட கருத்து நிலைகளை நீங்கள் முன்வைக்கின்றீர்கள். இன்று இருக்கின்ற காலத்தை கடந்து இன்னும் சில தசாப்தங்களுக்கு பிறகு அல்லது நூற்றாண்டுகளுக்கு பிறகு தமிழில் கவிதை என்பது எந்த இடத்தை கண்டடையும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பை எவ்வாறு சொல்ல முடியும்? அல்லது ஈழத்தில் Tamil கவிதை என்பது எந்த பரிணாமத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பது பற்றி நீங்கள் சொல்ல வேண்டும்.
நிச்சயமா நிச்சயமா. இதுக்குள்ள இன்னொரு விஷயத்தை நீங்கள் நன்று ஒன்று மட்டும் நாம் நினைவில் வைத்துக் கொள்வோம். என்னதான் இருந்தாலும் காலத்தால் ஏற்படுகின்ற சமூக அரசியல் தொழில்நுட்ப மாற்றங்கள் தான் அந்த படைப்பின் மீது செல்வாக்கு செலுத்தும். சரியா? அப்ப இப்ப இப்ப நாம ஈழத்து Tamil என்று என்று வச்சுக்கொள்வோம், இலங்கை Tamil கவிதை எப்படி இருக்கும் என்று சும்மா ஒரு கேள்வியை கேட்டால் நிச்சயமாக ஏறவே இலங்கை தமிழில் வராத சமூகத்தில் வராத பல விஷயங்கள். உதாரணமாக நீங்க பாருங்கள், புலம்பெயர்வு அது கொண்டு வந்திருக்கிற விஷயங்களே பெரிய விஷயம். எப்படி என்றால் என்னுடைய Tamil, அதாவது Tamil மனம், இலங்கையுடைய Tamil mind of the time Sri Lanka என்று வச்சுக்கோங்களேன், அவனுடைய அனுபவத்தை மொழிபெயர்க்கு கொடுக்கிறது ஒரு விஷயம் வேற. இப்ப தமிழில் அவன் எழுதியது பிரான்ஸ் மொழியிலையோ ஜெர்மன் மொழியிலையோ அவனே அந்த மொழியில் எழுதுகிறான்.
ஜெர்மனிலையோ பிரான்ஸ்லேயோ நோர்வேலையோ அவன் அப்போ அது ஒரு அந்த ஒரிஜினாலிட்டி சேதாரம் இல்லாமல் போய் சேருகிறது அவனுக்கு. இது ஒரு மிக பிரச்சனை. மாற்றங்கள் இருக்கு. அப்போ எதிர்காலத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை இந்த இந்த விஷயங்கள் இன்னும் புலம்பெயர் சூழல் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள், மற்ற அறிவியல் தொழில்நுட்பத்தில் இன்னும் ஏற்பட அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற அந்த நுண்ண அதெல்லாம் வந்த பிறகு அதுக்கு ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி அது மாற்றங்களை ஏற்படுத்தும்.
கட்டாயம்.
ஆகவே அந்த மாற்றங்கள் எந்த ஒரு கலை இலக்கியமாக இருக்கட்டும், வேறு சமூக இயக்கங்களாக இருக்கட்டும், ஒரு வடி ஒரு பொருளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதன் புற அக காரணிகள் தான் அதை மாற்றும். அப்போ அது எது என்று என்று எதிர்காலத்தில் என்ன வருகிறதோ அதன் தாக்கத்தை இது மா தாக்கத்துக்கு உட்பட்டால் அது நிச்சயம் மாற்றம் அடையும். அதில் புதிய புதிய பரிணாமங்கள் கிடைக்கும்,
உண்மையில் கடந்த காலத்தினுடைய வரலாற்று அனுபவம் அதுதான். காலமாற்றம், காலத்தினுடைய அகப்புற செல்வாக்குகள் கவிதையினுடைய மாற்றத்தை ஏற்படுத்தும். செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லப்படுகின்ற விடயம் கூட கவிதையிலே தாக்கத்தை செய்ய தொடங்கி இருக்கின்றது.
தாக்கத்தை ஏற்படும்
கவிதையினுடைய வரைபடம் குறி குறித்து உலக வரைபடம் குறித்து கூட சிந்தனைகள் வருகின்ற போது பல்வேறுபட்ட மண் வாசனைகளோடு கவிதை விரிந்த தளங்களை நோக்கி செல்கிறது.
நிச்சயமா.
அருமையான கருத்துக்களை நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியிலே பரிமாறினோம். பிறைவெளியினுடைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கின்ற இந்த வேளையிலே பிறைவெளி பிரகாசத்தில் பேசுவோம் என்கின்ற சமூக கலை இலக்கிய பண்பாட்டு அறிவியல் பரிமாணங்கள் கொண்ட இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டமைக்காக சமூக செயற்பாட்டாளர், கவிதை செயற்பாட்டாளர் கவிஞர் மேமன் கவி அவர்களுக்கு பிறைவெளியின் சார்பாக நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறை வழியாக எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய சில கருத்துக்களை முன்வைப்பதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
மீண்டும் ஒரு பிறைவெளி பிரகாசத்தில் பேசுவோம். நேர்களுக்கு அன்பு சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.